ஆண்டவர் அருமை இரட்சகருமாய் இயேசுவின் நாமத்தினால உங்களை யாவரும் வாழ்த்துகிற இந்த அருமையான நாளில தேவன் கொடுக்கிற வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். நீ பயப்படாமல் அமர்ந்திருக்கப்பார், இந்த இரண்டு புகைகிற கொள்ளிக்கட்டைகளாகிய சீரியரோட வந்த ரெட்சின ரெமலியாவின் மகனும் கொண்ட உக்கிரக கோபத்தின் நிமித்தம் உன் இருதயம் துவள வேண்டாம். அருமையானவரே, நம்முடைய அநேகருடைய குடும்பத்தில் இருதயம் வந்து துவண்டு போன ஒரு நிலையில இருக்கு. சொல்லப்பட்டிருக்கு, புகைகிற கொள்ளிக்கட்டைகளாகிய அப்படி சொல்லப்பட்டிருக்கு. இன்னைக்கு கொள்ளிக்கட்டை இன்னைக்கு பாருங்க, நிறைய வீடுகளை பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே புகஞ்சிட்டே இருக்கு. எப்போ தீ பிடிக்கும் தெரியாது. சில அம்மா அம்மா பயந்துட்டே இருப்பாங்க, வீட்டை எப்போ வாய் திறப்பா தெரியலையே, ஐயோ சண்டை வந்துடக்கூடாது, என்ன செய்ய என்ன செய்ய பயந்துட்டு இருப்பாங்க. சில வீட்டை பயப்படுவாங்க, வீட்டம்மா வாய் திறந்துருவாளோ இன்னைக்கு அவ்வளோதான், இன்னைக்கு ஒரு பயம், பெரிய பயம். சில மாமியாருக்கு பயம், மருமக வாய் திறந்துருவாளோ, மருமகளுக்கு பயம், என் மாமியார் ஏதாவது சொல்லிடுவாளோ ஒரு பயம். பயந்து பயந்து அநேகர் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. பிள்ளைகளுக்கு பயம், அம்மா அப்பாக்களை சண்டை வந்துருமோ, கொஞ்சிக்கிட்டே இருக்கும் பாருங்க, கொஞ்சிட்டே இருக்கும் பாருங்க. நெருப்பு மோசமானது. இந்த புகைகிற கொள்ளிக்கட்டை குறித்து கவனமா இருக்கணும். வேணும் சொல்லி, ஆனால் உங்க இருதயம் துவள வேண்டாம். சில வீடுகளை பாருங்க, கொள்ளிக்கட்டை வெளியே இருந்து வரும். சில நேரம் சில சொந்தக்காரன் வருவான், வந்துட்டு தான் போவான், பத்த வச்சு விட்டுட்டு போயிடுவான். இங்கே புருஷப்பட்ட ரெண்டு பேரும் சண்டை போட்டு சாகணும், சண்டை போட்டு கிடன்னு விட்டுட்டு போயிடுவான். பாருங்க, கொள்ளிக்கட்டை சடங்குட்டு போனாலும் அங்கே பற்ற வச்சு விட்டுருவான், கல்யாணத்துக்கு போனாலும் பற்ற வச்சு விட்டுருவான். ஒரு நல்ல கெட்ட காரியம் நல்ல காரியம் போக முடியாது. எந்த நல்ல காரியத்துக்கு போனாலும் அங்கே உடனே போய் ஆரம்பிச்சிடும். வீட்டுக்கு வந்த உடனே போயிட்டு வந்ததை நாம வீட்டில் உடனே கப கப அப்படி தீ பிடிக்க ஆரம்பிச்சிடும். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் இப்படிப்பட்ட புகைகிற கொள்ளிக்கட்டைகளுக்கு கவனமாக இருப்போம். தீ பற்ற விடக்கூடாது, நம்ம தீ பிடிக்க விடக்கூடாது, குடும்பத்தில் கொலப்படி வர விடக்கூடாது, குடும்பத்துக்குள்ள சமாதான கேடுகளை வர விடக்கூடாது. ஆமை, சமாதான கேடுகளை உண்டாக்குற பொல்லாத சாத்தானை கர்த்தர் கால்களை நசுக்கி போட்டான்னு சொல்லி சொல்லப்பட்டது. அவன் சமாதான கேடுகளை கொண்டு வருவான், யார் மூலமாவது கொண்டு வருவான். வீட்டுக்குள்ளேயே சண்டையை மூட்டி விட ரெடியா இருப்பான். ரொம்ப கவனம். புகைகிற கொல்லிக்கட்டை நாமளும் அடுத்தவங்களும் அப்படி இருந்துடக்கூடாது, நம்மளும் மற்றவங்களையும் பற்ற வச்சு விட்டுறக்கூடாது. கேட்காத கேட்டேன்னு சொல்லி, சொல்லாததை சொன்னேன்னு சொல்லி, சொன்னான்னு சொல்லி என்ன சொல்ல பற்ற வச்சு விட்டுறக்கூடாது. நம்மளால யாருமே சண்டை வந்துடக்கூடாது. ரொம்ப கவனம். ஆகையினால் புகைகிற கொல்லிக்கட்டை இவனத்தையும் பயப்படாதங்க, தைரியமா இருங்க. தேவன் உங்களை பலப்படுத்துவார், குடும்பத்தில் சமாதானம் தருவார், சந்தோஷம் தருவார். அவர் பற்றி பிடிச்சிடுங்க, உங்க சமாதானத்தை யாரும் கெடுக்க முடியாது. ஜெபிப்போம். கிருபை நிறைந்த அன்பின் ஆண்டவரே, நாங்கள் துதிக்கிறோம். இந்த அருமையான நல்ல வேளைக்காக நன்றி சொல்லுகிறோம். கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் வாழ்க்கையிலும் சமாதானத்தை சந்தோஷத்தை நீர் கொடுக்க முடியாது ஜெபிக்கிறோம். புகைகிற கொள்ளிக்கட்டை போல எங்கள் குடும்பத்தில் எந்த புகைச்சலும் வராதபடிக்கு எங்கள் குடும்பம் சமாதானமாக வாழ உதவி செய்யுங்க ஏசப்பா. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.